வணக்கம் MR Tamil Videos நேயர்களே. ஒலிம்பிக்கை பற்றி உங்களுக்கு தெரியும். கிரிக்கெட்டில் வேர்ல்டு கப்பெல்லாம் வாங்கிடுவோம். ஆனால் ஒலிம்பிக்னு உள்ளே போனால் மட்டும் நம்மளுக்கு பெருசாக எந்த பதக்கமுமே கிடைக்கிறதில்ல. அது நூறு வருஷமாக விளையாண்டுட்டு இருக்கிற ஒலிம்பிக்கில் முதல் பத்து இடத்துக்குள்ளார இதுவரையில் ஒரு தடவை கூட போனதில்லை. இதெல்லாம் ஏன் சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒலிம்பிக் சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிற நேயர்களே. அப்படி ஒலிம்பிக்கை பற்றி என்னென்னு பார்க்குறீங்களா? ஒலிம்பிக் ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை இந்தியா ஒலிம்பிக்கில் எத்தனை பதக்கங்களை வென்றது, எந்த தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா பதக்கப்பட்டியலில் ரெண்டு பதக்கங்களுடன் பதினேழாவது இடத்தை பிடித்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற மூணு ஒலிம்பிக்கில் இந்தியா பங்கேற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி நாலு ஆகிய ஒலிம்பிக்கில் எந்த பதக்கமும் வெல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஒலிம்பிக்கில் ஒரு பதக்கத்துடன் இந்தியா இருபத்தி மூணாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் பத்தொன்பதாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் இருபதாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் இருபத்தி ரெண்டாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒலிம்பிக்கில் இந்தியா ரெண்டு பதக்கத்துடன் இருபத்தி ஆறாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் இருபத்தி நாலாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் முப்பத்தி ரெண்டாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் இருபத்தி நாலாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் நாற்பத்தி இரண்டாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் நாற்பத்தி மூணாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒலிம்பிக்கில் இந்தியா எந்த பதக்கமும் வெல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு தங்கம் வென்று இருபத்தி மூணாவது இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எண்பத்தெட்டு மற்றும் தொண்ணூற்றி ரெண்டு மூன்று ஒலிம்பிக்கிலும் இந்தியா எந்த பதக்கமும் வெல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் எழுபத்தி ஓராவது இடத்தை பிடித்தது. ரெண்டாயிரத்தில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் எழுபத்தி ஒன்றாவது இடத்தை பிடித்தது. இரண்டாயிரத்தி நாலில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு பதக்கத்துடன் அறுபத்தஞ்சாவது இடத்தை பிடித்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா மூணு பதக்கத்துடன் ஐம்பதாவது இடத்தை பிடித்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா ஆறு பதக்கத்துடன் ஐம்பத்தி அஞ்சாவது இடத்தை பிடித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா ரெண்டு பதக்கங்களுடன் அறுபத்தி ஏழாவது இடத்தை பிடித்தது. ரெண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இந்தியா ஏழு பதக்கங்களுடன் நாற்பத்தி எட்டாவது இடத்தை பிடித்தது. என்ன நேயர்களே, ஒலிம்பிக் சம்பந்தமான டேட்டாவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
ஒரு ஒலிம்பிக்கில் கூட முதல் பத்து இடத்துக்குள்ளார நம்மளால் வர முடியவில்லை. ஆனால் வரும் ஒலிம்பிக்கில் முதல் பத்து இடத்துக்குள்ளே நாம் வருவோம் அப்படின்னு அனைவரும் நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புது விதமான தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.